karur மாவட்டத்தில் கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை புதிய உச்சம். ஒரே நாளில் 510 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது. karur மாவட்டத்தில் இதுவரை 14,459 நபர்கள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு அதில் 11,735 நபர்கள் குணமடைந்துள்ளனர். தற்போது 2561 நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவமனைகளில் 622 நபர்களும், தனியார் மருத்துவமனைகளில் 150 நபர்களும், கொரோனா பாதுகாப்பு மையத்தில் 272 நபர்களும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 1117 நபர்கள் மருத்துவ உதவிகளுடன் வீட்டிலேயே தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். நேற்று சிகிச்சை முடித்து 184 பேர் வீடு திரும்பியுள்ளனர். கொரோனா பரிசோதனையை பொறுத்தவரை ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் நாளது வரை 85,551 மாதிரிகள் பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளன. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு போதுமான அளவில் ஆக்சிஜன் இருப்பில் உள்ளது. 10,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்கில் அரை டேங்கிற்கும் மேல் இருப்பு இருப்பதாகவும் 200 ஆக்சிஜன் சிலிண்டர்கள் கையிருப்பில் இருப்பதாகவும் மருத்துவமனை ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். 500 படுக்கை வசதி கொண்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 205 படுக்கைகள் காலியாக உள்ளது. இதேபோன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் காலி படுக்கைகள் 231 காலியாக உள்ளது. தனியார் மருத்துவமனைகளில் 38 படுக்கைகள் காலியாக உள்ளது. கொரோனா சிகிச்சை மையத்தில் 446 படுக்கைகள் காலியாக உள்ளது. மாவட்டம் முழுவதும் கொரோனா பாதிப்பு அதிகம் உள்ள 48 இடங்கள் மூடப்பட்டுள்ளது.